Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் இந்த ப்ரோமோ எதை பற்றின்னு, ஒஸ்ட்டு பர்ஃபார்மரை பற்றி தான். இது கொடுத்த கேரக்டரை யார் சரியாக பண்ணாமல் இருந்தா, எதுவுமே யூஸ் பண்ணிக்காமல் இருந்தது யார் சொல்லிட்டு சூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதில் எல்லோரும் கிட்டத்தட்ட எஃப்ஜேவை சூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு சாக்கு என்னென்னா, இதில் வினோத்தை சூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவதாக எப்படின்னே தெரில, என்ன கேட்டகரினே தெரில, வினோத்தை சூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு அனுப்ப சொல்லிட்டாங்க. அப்போ வினோத் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் வியன்னாவோடய கேவலமாக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வியன்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பண்ண மாரியே எதுவும் தெரில, வியன்னா பண்ணது தெரிஞ்சது. எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணாங்க. எஃப்ஜே வந்து அவன் வேலையை சரியாக பண்ணலை, கேரக்டர்லையும் பெருசாக பண்ணலை, அசிஸ்டன்ட் வார்டன்னு ஒன்றுமே பண்ணல, சமைக்கிறதும் பெருசாக தெரில எனக்கு தெரிஞ்சு. பார்வதி தான் எல்லாம் சமைச்ச மாதிரி தான் எபிசோடு பார்க்கும்போது காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்டில் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா ஒன்றுமே காட்டல, என்ன பண்ணாங்கன்னே தெரில, ஒன்றும் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி தான் காட்டினாங்க சாண்ட்ராவை. அது எப்படி இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரில. வினோத் அதை வச்சு ஒரு 2-3 இடத்துல காட்டினாங்க, திருக்குறள் அது பாடுற மாதிரி ஏதாவது காட்டினாங்க. சாண்ட்ராவெலாம் சுத்தமாக காட்டல, எதுவுமே காட்டல இந்த இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு. இப்போ தான் நானே வச்சு பார்க்குறேன், சாண்ட்ரா ப்ரோமோலையும் காட்டல, உள்ள எபிசோட்லேயும் பேசுகிறத காட்டவே இல்லை. மற்றபடி எல்லாருமே தெரிஞ்சாங்க. எப்படி வினோத்தை சூஸ் பண்ணாங்கன்னு தெரில. மேபி ஏதாவது அவங்கள பிடிக்காம யாராவது சூஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரில. பாப்பா என்ன நடக்குதுன்னு எபிசோடை பார்த்தா தெரியும். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.